இன்றைய மன்னா. விசுவாசத்தினால் வாழ அழைக்கப்பட்டிருத்தல். வேத வசனங்கள். ரோமர் நான்கு இரண்டு. ஏனெனில் ஆபிரகாம் கிரியைகளிலிருந்து நீதிப்படுத்தப்பட்டிருந்தால் மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டு, ஆனாலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட இடமில்லை. ரோமர் நான்கு மூன்று. ஏனெனில் வேதவாக்கியம் என்ன சொல்கிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக கணக்கிடப்பட்டது. ஊழியத்தின் வார்த்தைகள். அழைக்கப்பட்டவனாக ஆபிரகாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டான். விழுந்து போனவர்கள் தங்கள் கிரியையைச் சார்ந்திருக்கிறார்கள், ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் தங்கள் சொந்த கிரியைகளில் அல்ல, தேவனுடைய கிரியைகளில் விசுவாசிக்கிறார்கள். விழுந்து போன எந்த நபரும் தேவனுடைய பார்வையில் கிரியைகளினால் நீதிமான்களாக்கப்பட முடியாது. ஆகையால் விழுந்து போன இனத்திலிருந்து அழைக்கப்பட்டவர்கள் தங்கள் சொந்த முயற்சியில் நம்பிக்கை வைக்கவில்லை, அவர்கள் தேவனுடைய கிருபையின் கிரியையில் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆபிரகாமும் மற்ற எல்லா விசுவாசிகளும் இப்படிப்பட்டவர்கள். விசுவாசத்துக்குரியவர்கள் விசுவாசிக்கும் ஆபிரகாமோடு கூட ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம், ஆவியானவரின் வாக்குத்தத்தம் விசுவாசிகளுக்கானது. இவ்வாறு ஆபிரகாமும் நாமும் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டு விசுவாசத்தால் அவருடன் இணைக்கப்படுகிறோம். தேவனுடைய கிருபையின் வேலையில் விசுவாசம் வைப்பதன் மூலம் அழைக்கப்பட்ட மக்கள் அவரால் நீதிமான்களாக்கப்பட்டு அவர்களின் நித்திய பங்காகிய கிறிஸ்துவில் பங்கேற்கிறார்கள். ஒரு ஆபிரகாமாக இருப்பதற்கு நாம் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரை விசுவாசிப்பதென்றால் அவருடன் தொடர்புடையவர்களாக மாறுவதாகும். ஆபிரகாம் விழுந்து போன இனத்திலிருந்து அழைக்கப்பட்டான், மேலும் அவர் கர்த்தருடன் தொடர்புடையவராக ஆனான். ஆபிரகாமின் அனைத்து மகன்களும் கிறிஸ்துவுடன் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவைச் சேர்ந்தவர்கள் என்றால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நாம் ஆபிரகாமின் சந்ததியாக இருந்தால் நாம் கிறிஸ்துவுக்குச் சொந்தமானவர்கள் மற்றும் நாம் கிறிஸ்துவுடன் தொடர்புடையவர்கள். நாம் கிறிஸ்துவுடன் இணைந்திருக்க விரும்பினால் நாம் நம்மை மறுத்து கிறிஸ்துவை எல்லாமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது கிறிஸ்துவில் விசுவாசிப்பதாகும், மேலும் இந்த விசுவாசம் தேவனின் பார்வையில் நீதியாகும். ஆமென்.